இனிய வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்முடைய வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, கணக்கன்பட்டி சித்தருடைய வாக்குங்க. இனி வருகின்ற காலங்களில் கிரகநிலை மாற்றத்தால் கடகராசி நண்பர்களுக்கு எப்படிப்பட்ட சூழ்நிலை அமைய போது, உங்களுக்கான சாதகமான பலன்கள் என்ன, எந்தெந்த விஷயங்களை நீங்கள் எச்சரிக்கையாக இருந்தால் ஆபத்தில் இருந்து தப்பித்துக்கலான்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் புதியவர்களாக இருந்தீங்கன்னா சேனலுடைய பெல் பட்டனை கிளிக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்ப்பதாக இருந்தீங்கன்னா ஜாதகத்தில் ஒரு தெளிவான பதிவையும் பரிகாரத்தையும் பெற்றுக்கொள்ள நீங்கள் வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களாக புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் ஆயில்யம் அமைஞ்சிருக்கு. கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா ராசியில் சூரியனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேதுன்னு, தைரிய வீரியஸ்தானத்தில் சந்திரன்க, செவ்வாய் அஷ்டமஸ்தானத்தில் சனின்னு ராகுன்னு, அயன சயன போகஸ்தானத்தில் புதன்னு, குரு சுக்கிரன்னு கிரக நிலைகள் அமைந்திருக்கு. இந்த மாதத்தை பொறுத்தவரை கிரக நிலை மாற்றங்களாக 3ஆம் தேதியில அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து புதன் ராசிக்கு மாறுகிறாரு. 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராசியில இருந்து சூரியன் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. 21ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் அயன சயன போகஸ்தானத்துல இருந்து ராசிக்கு மாறுகிறாரு. 25ஆம் தேதி பார்த்தீங்கன்னா ராசியில இருந்த புதனும் தனவாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுகிறாரு. இந்த கிரகநிலை மாற்றத்தால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் அனைத்துமே பார்த்தீங்கன்னா எடுத்த காரியத்தை செய்து முடிக்கக்கூடிய ஒரு காலம்தாங்க இது. சுப செலவுகள் ஏற்படலாங்க. வேலை காரணமாக நீங்கள் வீட்டை விட்டு வெளியே தங்கக்கூடிய நிலை கூட ஏற்படுங்க. திட்டமிடுவதில் பின்னடைவு ஏற்படும். பணவரவு எதிர்பார்த்தபடி தான் இருக்கும். பெரியோருடைய நேசம் உங்களுக்கு கிடைத்திடுங்க. வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகி இருக்குது. மேலும் தொழில் வியாபார வாக்கு வன்மையால் சிறப்பாக நடக்க போகுது. பழைய பாக்கிகளை நீங்கள் வசூலித்து முடிப்பீங்க. புதிய வாடிக்கையாளர்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறாங்க. உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா பயணங்கள் செல்ல நேரிடலாம். உத்தியோகஸ்தர்கள் புத்தி சாதுரியத்தால் நீங்கள் மேல் அதிகாரிகளுடைய கொடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்க போகிறீங்க. குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பமான சூழ்நிலை நீங்கிடுங்க. கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்கன்னா இருந்து வந்த மன வருத்தம் நீங்கிடும். பிள்ளைகளுக்கு நீங்கள் தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து மகிழ போகிறீங்க. பெண்களுக்கு பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா காரியங்களை இருந்த பின்னடைவு நீங்கிடுது. எதிர்பார்த்த உங்கள் பணவரவு உங்களுக்கு இருக்குதுங்க. அரசியல்வாதிகள் கோஷ்டி பூசலை தாண்டி சாதிக்க போறீங்க. கலைத்துறையினர் பார்த்தீங்கன்னா யதார்த்தமான படைப்புகளால் அனைவருடைய கவனத்தை ஈர்ப்பீங்க. மாணவர்களுக்கு புத்து சாதுரியத்தால் வெளிப்பட போகுது. கல்வியில் இருந்த தேவை நிலை மாறி கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் என்ன, உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் பரிகாரங்கள் என்னன்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த மாதத்தில் நீங்கள் மகாலட்சுமி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க.
மேலும் பார்த்தீங்கன்னா தற்போது இருக்கக்கூடிய கடக ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவானும் சிம்ம ராசிக்கு பிரவேசமாயிருக்காரு. சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 22ஆம் தேதியில தான் மிதுன ராசியில இருந்து கடக ராசிக்கு வராரு. கன்னியில செவ்வாய்னு, கும்பத்துல ராகுன்னு, மீனத்துல சனி பகவானு வக்கரமாக இருக்க போகுது. அந்த வகையில பார்த்தீங்கன்னா இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுக்கு கடகராசினர் கிடைக்கக்கூடிய பலன்கள், பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகளை நாம தொடர்ந்து தெரிஞ்சுட்டு வரோம். உங்க ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான்க உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்க போறீங்க. அன்பிற்கு அடையாளமாக கூடிய நண்பர்களாக இருப்பீங்க. கடகராசியில புதன் பகவான் அமர்ந்திருக்கிறாரு. புதிய தொழில் தொடங்கக்கூடிய எண்ணம் வரும். கவனமாக இருப்பது ரொம்பவே நல்லது. புதிய ஆட்களை நம்பி நீங்க வியாபாரத்துல தொடங்காம இருப்பது ரொம்ப நல்லதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நீங்க நல்லா தெரிஞ்ச தொழிலை ஈடுபடுவதே ரொம்பவே நல்லதுங்க. எந்த விஷயத்தையும் நீங்க தீர யோசித்துட்டு பிஸ்னஸ்ல இறங்குவது நல்லது. மேலும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பள்ளி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு குழப்பமான சூழ்நிலை ஏற்படலாம். அதனெல்லாம் நீங்கள் விடுத்துட்டு படிப்பில் முழு கவனத்தை செலுத்துவது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் படிப்பது உங்களுக்கு அதிகப்படியான ஞாபக சக்தியை ஏற்படுத்தி தரும். புதன் பகவானும் பார்த்தீங்கன்னா ராசியிலே உட்கார்ந்திருப்பதால மனக்குழப்பங்கள் ஏற்படுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. நீங்கள் அதிகப்படியாக எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் மனதில் போட்டு கொள்வது இந்த காலத்தில் உங்களுக்கான மன நிம்மதியை கெடுத்துடுங்க. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் அதை அப்படியே விட்டுட்டு அடுத்தது நோக்கி போயிட்டு இருக்கிறது தான் உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது இருப்பதால் கோபம் அதிகமாக வரலாம். அதனால் சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. உங்களுடைய முன்கோபத்தால் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் தீராத பிரச்சனை வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால கோபத்தை தவிர்த்துக்கோங்க. இதுவரை நீங்கள் பணம், தொழில், வியாபாரத்தில் பல்வேறு பிரச்சனைகளை சந்தித்து வந்திருப்பீங்கள, சவால்களையும் சந்தித்து வந்திருப்பீங்கள. இனிமே பார்த்தீங்கன்னா அந்த நிலைமைகள் படிப்படியாக மாறக்கூடிய ஒரு அற்புதமான காலந்தாங்க இது. பிள்ளையாரை நீங்கள் கும்பிடுவது உங்களுக்கான மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி தருவார். சூரிய பகவான் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17ஆம் தேதி இரண்டாம் இடத்துக்கு வந்த பின்னர் தாங்க உங்களுக்கு நிம்மதி கிடைக்க போகுது. பண வருமான விஷயங்களை மாற்ற வரப்போகுது. அரசியல்வாதிகள், அரசு ஊழியர்கள் சிக்கல்களில் சிக்கக்கூடிய வாய்ப்புகளும் எச்சரிக்கையாக இருப்பது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்தை பொறுத்தவரை செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா மூணாம் இடத்துல உங்க ராசியில அமர்ந்திருக்காரு. அலைந்து திரிந்து செய்யக்கூடிய தொழில் அமைப்புகள் ஏற்படலாம். மேலும் பார்த்தீங்கன்னா தொழில் செய்பவர்களுக்கு அலைச்சல் அதிகம் ஏற்படுங்க. அதற்கான லாபமும் உண்டாகும். பஞ்சாமாதிபதினு சொல்லக்கூடிய லாபத்தில் அமர்ந்திருப்பதால் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்கள் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்பட போகுது. குழந்தை பாக்கியமும் இதுவரை இல்லாதவங்களுக்கு கிடைத்திடுங்க. சுக்கிரன் பார்த்தீங்கன்னா நான்காம் இடத்துல மறைந்திருக்கிறாரு. வீடு மாற்றம், கார் மாற்றக்கூடிய செய்யக்கூடிய வாய்ப்பும் இருக்குது. பாதக உதவின்னு சொல்லக்கூடிய சூரியன் பார்த்தீங்கன்னா 12ல் மறைவது உங்களுக்கான யோகத்தை கொடுக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களுக்காக நீங்கள் நிறைய செலவு செய்ய வேண்டிய ஒரு காலமாக இருக்க போகுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் உங்களுக்கு புதிய சொத்துக்கள் வாங்கக்கூடிய யோகம் உண்டாயிருக்குது. கார் வாங்குவது போன்ற வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகிருக்குதுங்க. 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா 12ஆம் இடத்துல இருப்பது சிலருக்கு வேலை மாற்றக்கூட ஏற்படுத்தி தரும். உடல்நலில் நீங்கள் கூடுதல் அக்கறை செலுத்துவது நல்லதுங்க. சர்க்கரை வியாதி உள்ளவங்க பார்த்தீங்கன்னா உடல்நலை நல்லா அக்கறை காட்டணும். உடல் ஆரோக்கியத்தில் உரிய மருத்துவ ஆலோசனை பெறுவது ரொம்பவே நல்லதுங்க. சனி பகவானும் பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல அமர்ந்திருப்பதால் இரண்டாவது திருமணத்திற்கு முயற்சிகள் இருப்பது நல்லது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் சனி வக்கரமாக இருப்பதால் இரண்டாவது திருமணம் செய்ய ஏற்ற நிலை இல்லைன்னு கூட எடுத்துக்கலாம். திருமணத்திற்கு பொருத்தம் பார்ப்பது, முகூர்த்தம் குறிப்பது போன்றவற்றில் கவனமாக இருங்க. புதிய நல்ல வேலை வாய்ப்புகள் கூட கிடைத்திடும். வெளிநாட்டில் இருப்பவங்க வேலை மாற்றம் செய்ய போறீங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு நன்மைகள் பெருக ரங்கநாதர் வழிபாடு தொடர்ந்து மேற்கொள்வது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதத்துல புனர்பூசம் 4ஆம் பாதம் பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா யாருக்குமே நீங்க ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. எந்த விஷயமாக இருந்தாலும் நீங்க முடிவெடுக்க முடியாம கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களை கேட்டு ஆலோசனை பெறுவது ரொம்பவே நல்லதுங்க. மனதில் குழப்ப நிலை நீடித்து இருக்கும். மறைந்திருக்கக்கூடிய எதிரிகளால் உங்களுக்கு தொல்லைகள் ஏற்பட்டாலும் அவர்களால் உங்களுக்கு எந்தவித பெரிய பாதிப்புகளும் ஏற்படாதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை கடுமையாக உழைத்தால் மட்டுமே உங்களுக்கு வெற்றிகள் குவியுங்க. கணவன் மனைவி உறவுல விரிசல் காணக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. பண பற்றாக்குறையால குடும்பத்தாருடைய தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகிடும். இதனால குடும்பத்தினுடைய வெறுப்புக்கு நீங்க ஆளாக நேரிடலாங்க. உங்க ஆரோக்கியமும் படுத்து கொண்டு இருக்கக்கூடிய மருத்துவ செலவுகளும் எகிரும். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் பொறுத்தவரை உங்க உறவுகளை பகையாகக்கூடிய ஒரு காலமாக இருக்குது. எதிரிகள் திட்டம் உங்களை வேதனைக்குள்ளாக்கலாம். அலுவலக வேலையில உள்ளவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய தொல்லை இருக்கும். உங்களிடம் குறை கண்டுபிடிப்பது உங்களுக்கு தண்டனை தர போறாங்க. வேண்டாத இடமாற்றம் கூட வரலாம். உடன் வேலை செய்வோருடன் அனுசரித்து செல்வது ரொம்பவே நல்லதுங்க. காலகட்டத்தை பொறுத்தவரை நீங்க அம்மனுக்கு அரளிப்பூ அர்ப்பணித்து அர்ச்சனை செய்து வழிபட்டு வருவது உங்களுக்கான காரிய வெற்றியை உண்டாகிடும். மேலும் பார்த்தீங்கன்னா எதிர்ப்புகள் நீங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்திடுங்க. உங்களுக்கு வரக்கூடிய சந்திராஷ்டம தினங்களாக ஆகஸ்ட் 10, 11, 12 அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட தினங்களாக 19, 20 அமைஞ்சிருக்குதுங்க. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவானே நீங்க திங்கக்கிழமையில வந்து சிவபெருமான் கோவில்ல வழிபாடு செய்வது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சிவபெருமானுக்கு நீங்க பாலாபிஷேகம் செய்து வழிபட்டு வருவது உங்களுடைய கிரக தோஷங்களையும் கர்ம தோஷங்களையும் நீக்கிடும். மேலும் பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் பௌர்ணமி தினங்களில் நீங்கள் முன்னிரவு நேரத்திலே வானில தோன்றக்கூடிய பூரண சந்திரனுடைய தரிசனம் செய்வது உங்களுக்கான அதிகப்படியான பாசிட்டிவ் எனர்ஜியை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் தினந்தோறும் தங்களுடைய தாயாரை கவனித்து வருவது உங்களுக்கான நற்பலன்களை அதிக தேடித்தரும். மேலும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மாதம் ஒரு முறையாவது கோவில்கள் இல்லைன்னா துறவிகள் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு அரிசி தானம் அளித்தினா உங்களுக்கு ஏற்பட இருக்கக்கூடிய எத்தகைய துர்தஷ்டங்களையும் போக்கி சிறந்த பரிகாரமாக இருக்குங்க. கோடை காலங்களில் நீங்கள் மக்கள் தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் அமைத்து கொடுப்பதும், விலங்குகளுக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் தொட்டி அமைப்பதும் சிறப்பான பலனை தேடித்தருங்க. இந்த பதிவில் கடகராசி நண்பர்களுக்கு இனி வருகின்ற கிரகநிலை மாற்றங்கள் எப்படி அமைந்திருக்கு தெரிஞ்சுக்கொண்டோம். நீங்களும் கடகராசி நண்பர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த ஒரு பதிவை பகிர்ந்துடுங்க. நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.